நீங்கள் நம்ம புது பொறுப்பு அறிவிக்கிறீங்க, இளம் பெண்கள் பாசறேன்னு. எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறேன். நம்பர் ஒன் முதல்வர் என்று என்னை எல்லோரும் சொல்கிறார்கள். நீங்கள் மதுக்கடையை திறந்து வச்சுட்டு தயவு செய்து போதையின் பாதையில் போகாதீர்கள். உங்களுக்கு தேவைன்னா கூப்பிடுவீங்க, நாங்கள் வரணும். இத்தனை இத்தனை ஆண்டுகளாக நடந்த கூட்டங்களுக்கு ஏன் கூப்பிடல? முதல்வரே சொல்றாரு பாருங்க, ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கோம்னா இப்போ ஒரு லட்சம் பிரச்சனைகள் நமக்கு இருக்குது. நீ தான் கேடுகட்ட ஊழல்வாதி அப்ப, நீ தான் கேடுகட்ட ஊழல்வாதி அப்ப. ஊழல் தெரியுதுன்னா அந்த மாநிலம் ஊழல் இருக்கிற மாநிலம்ங்க, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிருக்கணும். நீ நேர்மையாளன், அப்புறம் எதுக்கு இங்க வர? ஒவ்வொரு மாநிலத்துக்கு போகும்போது ஒன்று ஒன்றா பேசிட்டு போறது தான். நாட்டில் அவங்க ஆள்ற மாநிலங்கள்ல எப்படி இருக்கு? மணிப்பூரில் நடந்த கலவரங்களுக்கு யார் பொறுப்பு? அவர் தான் உள்துறை அமைச்சர். ஏதாவது பொறுப்பு எடுத்திருக்காங்களா? அதுக்கு வருந்திருக்காங்களா? பல மாதங்கள் தொடர்ச்சியாக கலவரம் நடந்தது. எத்தனை பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இங்கே அதை ஒரு எட்டு வயது குழந்தை ஆசிஃபாவுடைய வன்புணர்வு கொலைகளுக்கெல்லாம் இங்கே ஏதாவது வருத்தமாவது இவங்ககிட்ட இருந்ததா? இங்கே வரும்போது ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போகிறது, நாங்கள் ரொம்ப நேர்மையானவர்கள், நாங்கள் புனித புனிதமானவர்கள், இங்கே எல்லாம் தப்பாக இருக்குது அப்படின்னு. அதை நாங்கள் சரி பண்ணிக்கிறோன்றேன். இப்போ ஊழல் அதிகமாக இருக்குது, சரி பண்ணிக்கிறோம். இங்கே தப்பு இருக்குது, சரி பண்ணிக்கிறோம். நீங்கள் போய் நீங்கள் ஆள்ற பகுதியில் கொஞ்சம் சரி பண்ணிட்டு வாங்கங்கிறோம். சும்மா வர்றவங்களாம் வர்றவங்க சும்மா எதையாவது இங்கே ஊழல் இருக்குது, இங்கே பாலியல் கொடுமை இருக்குதுன்னு எதையாவது பேசிட்டு கூடாது. அதை சும்மா வரவங்க போகிறவங்களாம் இங்கே வந்து சட்டம் ஒழுங்கு, அதே உங்களுக்கு தெரியுமா தெரியாதா சட்டம் ஒழுங்கு கெட்டிருக்குன்னு? தம்பி நீங்கள் சொல்லுங்கள், தெரியுமா தெரியாதா? இங்கே ஊழல் அதிகமாக இருக்குன்னு தெரியுமா தெரியாதா? அங்கேருந்து ஒருத்தர் வந்து சொன்னாதான் உங்களுக்கு தெரியுமா? தெரியுதுல்ல, அது சரி பண்ணுவோம். அது ஒரு நேர்மையாளர்கள் சொல்லணும், தம்பி ஊழல் அதிகமாக இருக்குது, இங்கே சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்கிறத நேர்மையாளர்கள் சொல்லணும். நீங்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது, ஐயா மோடி குஜராத்தின் முதல்வராக இருக்கும்போது உங்கள் மாநிலத்தில் நடந்த கலவரத்தை ஒரு தடவை யோசிச்சு பாருங்க. அரிய பெரும் வளமாக இருக்கிற நம்முடைய மணலை அள்ளி கொண்டு போறார்கள்னு வருத்தப்படுறீங்களா? அதனால அரசுக்கு வருவாய் இழக்குதுன்னு வருத்தப்படுறீங்களா? உலகத்துல இந்த கொடுமை எங்கேயுமே நடக்காது. அந்த லாரி உரிமையாளர் சங்க தலைவர் யுவராஜ் சொல்றார், ஒரு லட்சம் டன் ஒரு நாளைக்கு அப்படின்னா ஆண்டுக்கு எவ்வளவு போகும்னு பார்த்துக்கோங்க. இன்னும் ஒரு பத்தாண்டுகள மழைன்னு ஒன்றும் இல்லாமல் போயிடும். மழை இல்லைன்னா நிலம் பாலைவனமாயிரும். ஒரு பேராபத்தை இவர்கள் நமக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாங்கன்னு தெரியாமலே நம்ம வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். இன்னைக்கு நேற்று இல்லை மணல் கொள்ளை, இன்னைக்கு நேற்று இல்லை, நீண்ட காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதை இவர்கள் தடுக்க மாட்டார்கள். எல்லா அதிகாரத்துக்கு தெரிஞ்சுதான் இவர்கள் இந்த தவறை செய்கிறாங்க. இல்லைன்னா தடுக்க போராடுற எங்கள் பிள்ளைகளுக்கு அனுமதி மறுக்க வேண்டிய அவசியம் வருது. அரசு நினைச்சா அரை நொடியில் இதெல்லாம் தடுக்க முடியாதா சொல்லுங்க? தெரியாம அங்க கள்ளச்சாராயம் காய்ச்சி சாகுறான், தெரியாம இங்க எல்லாமே நடந்துருதா சொல்லு? எல்லாமே தெரியுது, தெரியாம அதிகாரத்துக்கு தெரியாம நாடெங்கிலும் போதைப் பொருள்கள் விற்கப்படுது. பள்ளிக்கூட வாசல்ல, வழிபாட்டு தலங்கள்ல, கல்லூரி வளாகங்கள்ல, கல்லூரி வாசல்கள்ல போதைப் பொருள் விற்கப்படுதுலாம் அரசுக்கு தெரியாதா?
அதான் நீங்க அங்கிருந்து பேசுறீங்க, நான் அதை இங்கிருந்து பேசுறேன். நம்ம ரெண்டு பேரால இதை தான் செய்ய முடியுது. தடுக்கணும்னா வேற ஒரு அதிகாரம், மக்களுக்கான அதிகாரம் கட்டமைக்கப்படணும். அதுக்காக தான் நாங்கள் பாடுபடுறோம். நீங்கள்லாம் எங்களுக்கு துணையா இருங்க. செய்யறோம். ஒரு சிக்கல்னா அது குறித்தே பேசிட்டு இருக்கலாம். இப்ப திடீர்னு வேற பிரச்சனை வருது. இப்ப நிதியை தரமாட்டேன்னு மத்திய அரசு சொல்லுது, இந்திய ஒன்றிய அரசுனா அதுக்கு போராட வேண்டியிருக்கு. இப்ப தொகுதி சீரமைப்புன்னா நமக்கு இருக்கிற தொகுதி குறைப்பு ஆய் குறைப்பு நடக்குமோன்னு ஒரு அச்சம் இருக்கிறதுனால அதை எதிர்க்க வேண்டியது இருக்குது. இப்ப எல்லாமே பிரச்சனையா இருக்குல்ல. திடீர்னு மும்மொழி படின்னு எம்மொழியே படிக்க வாய்ப்பு இல்லை, இது இன்னொரு மொழி எதுக்குடான்னு அது ஒரு பிரச்சனையா இருக்கு. ஒரு பிரச்சனையில் விட்டா தானே நீங்க அதை போராடுவீங்க. அப்போ ஒவ்வொன்றும் பிரச்சனைனா முதல்வரே சொல்றாரு பாருங்க, ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கோம்னா இப்போ ஒரு லட்சம் பிரச்சனைகள் நமக்கு இருக்குது. நீங்க நம்ம புது பொறுப்பு அறிவிக்கிறீங்க, இளம் பெண்கள் பாசுறேன்னு. அதெல்லாம் இருக்கிறவர்களை பத்தி தான் பேச்சு. இப்ப இருக்கிறவர்களை பேசுங்க, சென்றவர்களை விடுங்க, வாழ்த்துவோம், வா நல்லா இருக்கட்டும். வேற ஏதாவது சொல்லுங்க. இந்த பிரச்சனைக்கு போராடணும் உங்களுக்கு தெரியும். தம்பி இந்த பாருங்க, இந்த தம்பி சல்மான், நம்ம அதில் தெரியும், அவங்களுக்கு தெரியும்ல, தொடர்ச்சியா போராடி வரோம். இப்போ என்னன்னா நமக்கு சாயக்கழிவு, தோல் கழிவு, ஆலைக்கழிவு எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம ஆற ஒரு கழிவு கழிவு நீர் வாய்க்காலா இல்லை இல்லை சரி கழிவு நீர் வாய்க்காலா ஆக்குறது ஆக்குறதுல நீங்க மதுக்கடையை திறந்து வச்சுட்டு தயவு செய்து போதையின் பாதையில் போகாதீர்கள், உங்க அப்பா சொல்லுக்கு கேட்கிறேங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா கஷ்டம். உங்களுக்கு தேவைன்னா கூப்பிடுவீங்க, நாங்கள் வரணும். இத்தனை இத்தனை ஆண்டுகளாக நடந்த கூட்டங்களுக்கு ஏன் கூப்பிடல? இப்பதான் இந்த மும்மொழி கொள்கை வருதா? இப்பதான் சொல்லுங்க, இப்பதான் வருதா? இப்பதான் இந்திய திணிக்கிறாங்களா? இந்தி இந்தி திணிப்பிற்கு, இந்தி திணிப்பு போராட்டத்திற்கும் திமுகவுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? மாணவர்கள் தன்னெழுச்சியா போராடினாங்க. ஒரே ஒரு மகன் தான் இந்த தீக்குளிச்சு செத்தாரு, திமுகவை சார்ந்தவர், கீழப்பழுவூர் சின்னசாமின்னு நம்ம தாத்தா. ஒரு ஒருத்தர் தான். அதுவும் பேரறிஞர் அண்ணா இந்த மொழி இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் இருந்து நழுவி கொண்டார், விலகி செல்கிறார் என்ற வருத்தத்தில் அவர் தீக்குளிச்சார். இன்னைக்கு தேர்தல் வர்றதுனால இதை பேசுறாங்க. என்னமோ இப்பதான் மும்மொழி கொள்கையை கொண்டு வருதா? காங்கிரசின் கொள்கையும் அதுதான். தொடக்கத்திலிருந்து இந்த புதிய கல்விக் கொள்கையில அது இருக்குது. புதிய கல்விக் கொள்கையை முழுமையா தமிழ்நாடு ஏற்குது, எதிர்க்கிற மாதிரி நடிக்குது. பட் நான் திரும்ப திரும்ப கேட்கறல, ஜவஹர் நேசன் ஒரு ஐயா இருக்காங்கல்ல, ஒரு பெரிய ஆளுமை, அவங்க இந்த கல்வி திட்ட வகுப்பு குழுவில் இருந்தாங்க. அதுல அவங்க எதுக்கு வெளியேறினாங்க? வெளியேறும்போது அவர் கொடுத்த பேட்டி என்ன? புதிய கல்விக் கொள்கையை இந்த அரசு அப்படியே ஏற்குது, அப்ப இங்க நமக்கு வேலை இல்லைன்னா வெளியேறிட்டேன்றாரு. அதுக்கு என்ன பதில் வச்சிருக்கிறீங்க? periyar எங்களுக்கு நேர் எதிரான கருத்தியல் கொண்டவர், அதனால நாங்க எதிர்க்கிறோம். அது ஒன்று இரண்டு இல்லை, எனக்கு முன்னாடி நிறைய பேர் எதிர்த்திருக்காங்க, நிறைய பேர் எதிர்த்திருக்காங்க. முத முதல்ல பேரறிஞர் அண்ணா எதிர்க்கிறாரு, எதிர்த்து தான் திமுக வருது. அதுக்கப்புறம் ஐயா கருணாநிதி அவர்கள் கடுமையா எதிர்த்திருக்கிறாரு. இவங்க சும்மா சொல்றாங்க பெரியாரை நாங்க இழிவா பேசுறோன்ட்டு. பெரியாரை periyar பேசுனதை எடுத்து பேசுறோம். நாங்க எழுப்புற கேள்விக்கு நீங்க ஒரு விளக்கம் சொல்லணும். இல்ல இதுக்காக சொல்லப்படல. தொல்காப்பியரை நீங்க ஆரிய கைக்கூலின்னு சொல்றதை ஏற்கிறீங்களா?
திருவள்ளுவனை பார்ப்பன அடிமைன்னு சொல்றதை ஏற்கிறீங்களா? இந்த சிலப்பதிகாரத்தை விபச்சாரி கதைன்னு சொல்றதை ஏற்கிறீங்களா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரம்னு சொல்ற பாரதி சொல்றதை கேட்கிறீங்களா? இல்ல ஒரு இந்த தாசி கதைன்னு சொல்றதை கேட்கிறீங்களா? எதை ஏற்கிறீங்க? சரி, வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு பாரதி சொல்றதை கேட்கிறீங்களா? அல்லது அந்த பார்ப்பன அடிமை திருவள்ளுவன், திருக்குறள் ஒரு மலம், இதுல எதை கேட்கிறீங்க, எதை ஏற்கிறீங்க, எதிர்க்கிறீங்க?
ஹாஸ்பிட்டலுக்கு கூட ஒரு அடிப்படை வசதி கூட அந்த கிராம மக்களுக்கு.
எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறேன். நம்பர் ஒன் முதல்வர் என்று என்னை எல்லோரும் சொல்கிறார்கள். அவர்கிட்ட ஐயாட்ட தான் நீங்கள் கேட்கணும். ஐயாட்ட இல்லை, நம்ம அப்பாட்ட தான் நீங்கள் கேட்டு, என்னப்பா இப்படி இப்படி இருக்கப்பா, விடுதலை பெற்ற இத்தனை ஆண்டுகளில் பயன் நடந்து போக பாதை கூட இல்லையப்பான்னு நீங்கள் தான் கேட்கணும். இந்த நேரத்தில் எல்லா கேள்வியும் சிக்கனா சீமான்னு வச்சு என்கிட்ட கேட்டுக்கிட்டு கொடுத்துட்டு மறுபடியும் மனுவை கொடுத்து தூக்கிட்டு தெரு தெருவா அலைய வேண்டியது. என்ன இது கொடுமை? ஏதாவது ஒன்று செய்வோம். அதுக்கு எங்களை போய் வேலை செய்ய விடுங்க, எங்களுக்கெல்லாம் ஆதரவாக இருங்க. நன்றி, வணக்கம்.